ஒரே போல.
கணக்கு வச்சு ஒன்று போல எந்திங்க.
ம், ஒரே போல இருந்தீங்க.
ம் ரைட். கீழ் வீச்சு, கீழ் வீச்சு.
ஏ அறுப்புறோம், லெக் ஓப்பன்ல அறுப்புறோம்.
ஏ போடுறா.
கீழ் வீச்சு, பின்னாடி போறாங்க, லெக் ஓப்பன்ல அறுப்பு.
ஆ கீழே.
ஒரே போல போடு. முன்னாடி அவன் போடுறத பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. எந்த சைடு போனா அதே சைடு போட, அப்பதான் எல்லாம் ஒரே போல இருக்கும். நீங்க முதல் நாலு அஞ்சு பேரும் ஒரே சைடு போடணும்.
ஏ கம்பு முனிக்கம் பிடிச்சாடு, நடுக்கம் பிடிக்காத,
இவங்களை பார்த்து நீங்க போட்டா ஒரே சைடு போட்டீங்கன்னா எல்லாரும் ஒரே போல இருக்கும். புரியுதா? அவன் லெஃப்ட் போட்டா லெஃப்ட் போடு, ரைட்டு போட்டா ரைட்டு போடு.
ரொம்ப முனிக்கம் பிடிக்க வேண்டாம், மீடியமா பிடிச்சிக்கோ.
முன்னாடி ஃபாலோ பண்ணிக்கோ. நீங்க எல்லாம் முன்னாடி அஞ்சு பேர் ஒரே மாதிரி போட்டா பின்னாடி எல்லாம் ஒரே மாதிரி போட்டுருவாங்க. புரியுதா? Left hand one two three four. ஒரே போல போடுங்க. லெக் ஓப்பன்ல வச்சு ஒரே போல ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்கிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த சைடு ஆப்போசிட். இங்கிட்டு ஒன் டூ போட்டு அங்கிட்டு த்ரீ ஃபோர் போடு. இங்கிட்டு உச்சி விட்டு அங்கிட்டு அறுப்பு போடுங்க. இந்த சைடு உச்சி விட்டு அங்கிட்டு அறுப்பு. லெஃப்ட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட் தானே போடுறீங்க, ரைட் ஹேண்ட்ல போடுங்க. சேஞ்ச் your ஹேண்ட்.
left தான், லெஃப்ட் தான், லெஃப்ட் தான், லெஃப்ட்.
லெஃப்ட் ஹேண்ட்ல போடுங்க. இங்கிட்டு ஒன் டூ, இங்கிட்டு த்ரீ ஃபோர். இந்த சைடு ஒன் டூ. ம், அது போறாம ஒன் டூ இந்த சைடு, ஒன் டூ இந்த சைடு, த்ரீ ஃபோர் அந்த side. Three four one two three four. அறுப்பு அங்கிட்டு அவ்வளோ நேரம் போடுங்க. அறுப்பு அவ்வளோ நேரம் போடுங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சிறப்பான மாலை நேரத்தில் என்ன செய்ய எல்லாருமே நம்ம எல்லாருமே வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். சரியா? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் என்ன பண்ணியிருக்கோம், நிறுத்தாம என்ன செஞ்சிருக்கோம், நெடுங்கம் அண்ட் நடுக்கம் ரெண்டுமே என்ன செய்யணும், சுற்றி சாதனை பண்ணியிருக்கோம். சரியா? உலக சாதனை வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். சரியா? இங்க நம்ம டீம் இங்கே சிவகாசி மற்றும் திருத்தங்கல்ல வந்த பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இப்போ உங்களை வாழ்த்தி நம்முடைய திருத்தங்கல் டீம் தமிழன் விளையாட்டு மன்றம் அதோட பயிற்சியாளர், தலைமை பயிற்சியாளர் அண்ணன் வந்து இப்போ பேசுவாங்க.
அமைதியாக நேரம் உட்காரு.
எல்லா வீரர்களுக்கும் முதல்ல வணக்கம் தெரிவிக்கிறேன். ஆசான்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிருந்த அந்த ப்ரோக்ராம் வந்து தடைப்பட்டது. எல்லாருக்குமே மன வருத்தம் தான். இருந்தாலும் ஒரே இடத்துல வந்து எல்லாரும் கூட முடியாதுங்கிறது வந்து ஒரு பசங்க பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அரசு அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இந்த இந்த சாதனை நிகழ்ச்சியை கண்டிப்பாக பண்ணணும். நம்ம எந்த தேதியில் எடுத்தோமோ இந்த தேதியில நம்ம பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. நேற்று நைட்டு அன்டயத்தில் தான் வந்து நம்மளுக்கு செய்தி வருது. ஏன்னா இது இப்போ யார் மேலேயே வந்து குற்றம் கிடையாது. நடத்துகிறவங்க மேலேயோ இல்லை உங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசான் மேலேயோ இல்லை ட்ரெயின் பண்ண பயிற்சியாளர் மேலேயோ குற்றம் கிடையாது. எல்லாருமே வந்து ஆர்வமாக நம்ம ஆசையாக போகணும், திருச்சிக்கு போகணும், எல்லா மாணவர்களையும் பார்க்கணும், ஒருத்தருடைய முகம் ஒருத்தர் ஒருத்தர் தெரியணும், எல்லா மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களை பார்க்கணும், அவங்களோட நீங்கள் லிங்க் ஆகணும், பேசணும், பழகணும். அப்படின்னா தான் வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பயிற்சி முறைகள் உங்களுக்கு தெரியும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பயிற்சி முறைகள் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஆசான்களும் விதவிதமான முறையில், அதாவது வந்து அவங்களுடைய ஸ்டைலில் அவங்கவுங்க பயிற்சி கொடுப்பாங்க. சிலம்பம்ங்கிறது ஒன்று தான், ஆனால் ஏரியாவுக்கு தகுந்த போல ஒவ்வொரு பயிற்சிகள் இருக்கும். சரியா? அது அந்த காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு தான் வருது. ஒவ்வொரு ஆசானுக்கு வந்து பயிற்சிகள் வித்தியாசப்படும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிலம்பம்ங்கிறது எல்லாமே ஒன்று தான். சரியா? ஆமாம். அதனால வந்து இன்னைக்கு நடந்த அந்த ஒரு அதாவது போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுனால முதல்ல நம்ம தமிழ்நாடு சிலம்பாட்ட அசோசியேஷன் சார்பாகவும் நம்ம விருதுநகர் மாவட்ட சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாகவும், ஏன்னா அந்த அசோசியேஷனுக்குள்ள நம்மெல்லாம் வந்து பொறுப்புல இருக்கிறோம். அந்த பொறுப்பாளர்கள்ங்கிற அந்த அடிப்படையில உங்களுக்கு எல்லாத்துக்குமே முதல்ல இருக்க வந்திருக்கக்கூடிய அத்தனை வீரர்களுக்கும் முதல்ல நாங்கள் வந்து சாரி கேட்டுக்கிறோம்.
டேய் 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 டேய்.
உங்களுடைய பேரண்ட்ஸு உங்களை கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புனாங்க, அவங்களும் அவ்வளோ ஆர்வமாக அனுப்புனாங்க, அவங்களுக்கும் நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம். இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்காது. நாங்கள் முன்னெச்சரிக்கையாக எங்கே சங்கமிக்கணுமோ அங்கே போய் சங்கமிச்சு அடுத்த ஒரு ரெக்கார்டுகளை கண்டிப்பாக படைப்போம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு நடந்ததும் மிகப்பெரிய ரெக்கார்டு தான். பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் இது வரைக்கும் வந்து சிலம்பத்துல வந்து இவ்வளவு பெரிய சாதனையை யாரும் பண்ணதில்லை. இப்ப நம்மளுடைய அவர் ஐயா வேலுத்தேவர் ஐயா இருக்கார்ல, அவங்க அறக்கட்டளை சார்பாகவும் நம்ம தமிழ்நாடு சிலம்பாட்ட சங்கம் ஆஹ் அவர் ஐயா வந்து ஒரு பேரு ராஜேந்திரன் ஐஏஎஸ், அவர் வந்து ரிட்டையர்டு, அவர் ஒரு கலெக்டரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர்.
ராஜேந்திரன் ஐஏஎஸ் கலெக்டர்.
ஏன் சிலம்பத்தை அவர் முன்னெடுக்கணும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ கலெக்டர்கள் இருக்கிறாங்க, வர்றாங்க போறாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா முழு மூச்சா சிலம்பத்தை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையோட அவர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுகளையும் வளர்க்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துகளையும் சிலம்பத்தை வந்து வளர்த்து கொண்டு வரோம்னா இது நம்மளுடைய பாரம்பரிய களம், நம்மளுடைய அடையாளம் இல்லையா? அந்த அடையாளத்தை வந்து நம்ம இழந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அவர் ஐஏஎஸ் அவர் வந்து அவர் பொறுப்பெடுத்து இந்த தமிழ் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தை உண்டு பண்ணி விருதுநகர் மாவட்ட சிலம்பாட்ட கழகத்தை அசோசியேஷன் ஓப்பன் பண்ணும் போதுல ஹரிபாஸ்கர் சார், நம்ம விருதுநகர் மாவட்டத்தினுடைய செக்ரட்டரி யாரு? ஹரிபாஸ்கர் சார்.
தலைவர் யாரு? சாகிர் ஹுசேன் சார். ரெண்டு பேரும் முத முதல்ல வந்து சங்கத்தை ஆரம்பிக்கும் போது ரொம்ப கடுமையா போராடினாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வந்து பெரிய பெரிய டீம், அதாவது சிலம்பு டீம் கம்மியா தான் இருந்தது நம்ம மாவட்டத்துக்குள்ள. இப்ப சார் இருந்தாங்க, நாங்க இருந்தோம். கிருஷ்ணமூர்த்தி ஆசான்ட்ட தான் நாங்கெல்லாம் முதல்ல ஸ்டூடெண்டா இருந்தோம். கிருஷ்ணமூர்த்தி ஆசானுடைய பையன் தான் பிரபாகரன். பிரபாகரன், நானு, சாரு, தங்கப்பாண்டி அப்படின்னு சொல்லி நாலு பேர் தான் நம்ம டீம். நாலு டீம் தான். இந்த நாலு டீம் தான் நம்ம போய் இந்த சங்கத்தை விருதுநகர் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இதுக்கு உண்மையிலேயே நான் வந்து இப்போ சந்தோஷப்பட்டுக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிளப் பண்ணிக்கிங்க, சாகிர் ஹுசேன் சாருக்கும் ஹரிபாஸ்கர் சாருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை கிளப் பண்ணி தெரிவிங்க. சரியா? அதே மாதிரி இன்னைக்கு அசோசியேஷன் வந்து நாலு டீம் மட்டும் இருந்து ஆரம்பிச்ச அசோசியேஷன் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது இருபது டீம் இருக்குமா? இன்னைக்கு நம்ம விருதுநகர் மாவட்ட சிலம்பாட்ட கழகத்துக்குள்ள இருபது டீம் இன்னைக்கு ஒருங்கிணைச்சிட்டாங்க. இன்னைக்கு இருபது டீம் ஒருங்கிணைஞ்சு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இங்க அறுபது பேர் பண்ணியிருக்கிறோம். ஆனா விருதுநகர் மாவட்டத்துல ஆயிரத்தி ஆயிரம் சொச்ச பேர் நம்ம ஆயிரம் பேர் நம்ம வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம். இதான் உண்மை. நம்ம ஆயிரத்தி அறுநூறு பேர் நம்ம இருந்தோம், நம்ம என்ட்ரி கொடுத்தோம். ஆனா அதுல கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர் ரிஜெக்ட் ஆனாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அந்த பத்து வயசு கீழே உள்ளவங்க, அவங்க எல்லாம் அவ்வளவு தூரம் கூட்டு போக முடியாது அப்படிங்கிறனால ரிஜெக்ட் பண்ணாங்க. அல்ல அப்படின்னா நம்ம வந்து ஆயிரத்தி அறுநூறு ஸ்டூடெண்ட் நம்ம கண்டிப்பா வச்சு நம்ம வந்து உலகசாதனை பண்ணிருப்போம். அப்ப விருதுநகர் மாவட்டம் வளர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து நல்லா ஆர்வமா சிலம்பத்தை விடாம இன்னும் கத்துக்கிறணும். இப்ப நம்ம எடுக்கக்கூடிய பயிற்சிகள் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கடுகளவு கூட கிடையாது, மலையளவு இருக்கு. சிலம்பத்துல வந்து கடுகளவு பயிற்சி கூட நம்ம எடுக்கல, மலையளவு பயிற்சி இருக்கு. வாழ்நாள் முழுவதும் சிலம்பம் விளையாண்டுகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சிலம்பத்துல ஏகப்பட்ட டெக்னிக் இருக்கு. சரியா? வறுமை வரைக்கும் சிலம்பத்துல சல்லிக்குச்சியில இருந்து வறுமை வரைக்கும் இன்னைக்கு வந்து சிலம்பு கலை தான் எல்லாமே. தற்காப்பு கலை, ஆதி கலை இதுதான், சிலம்ப கலை தான். அதுக்கப்புறம் தான் மற்ற கலைகளை உருவம் இதுல இருந்து வந்தா தானே. சரியா? அதனால இது நம்மளுடைய பாரம்பரிய கலை. அதனால நம்ம நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இன்னைக்கு, நாளைக்கு நீங்க எல்லாம் ட்ரைனரு, அதுக்கப்புறம் மாஸ்டர், அதுக்கப்புறம் ஆசான். இன்னைக்கு சிவகாசியில கிருஷ்ணமூர்த்தி தான் ஆசான் நம்மளுக்கு, இல்லையா? இப்ப நாங்க மாஸ்டர்ஸா இருக்கோம். நம்ம வெள்ளிமணி, ஆஹ் அப்புறம் அதே மாதிரி நம்ம அவர் பேர் என்ன ஒரு அசோக்கு, இன்ப தமிழன், இவங்கெல்லாம் இன்னைக்கு ட்ரெயினரா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எல்லாம் ஸ்கூல் எடுக்கிறாங்கல்ல. அப்ப இன்னைக்கு அவங்க எல்லாம் பயிற்சியாளராக வந்துட்டாங்க, அவங்க அங்கீகாரம் ஆயிட்டாங்க. அவங்க இன்னைக்கு வந்து நம்ம மாவட்ட சிலம்பாட்ட கழகத்துக்குள்ள, விருதுநகர் மாவட்ட சிலம்பாட்ட கழகத்துக்குள்ள அவங்க இங்க ரெஃபரியா இருக்கிறாங்க. கடுமையான பயிற்சி, கடுமையா போராடணும். கர்ணு, ரத்னா, அசோக்கு, இவங்கெல்லாம் கடுமையா போராடினாங்க. நந்தினி, சரியா? இன்னைக்கு அவங்க எல்லாம் இன்னைக்கு ட்ரெயினரா இருக்கிறாங்க. அப்ப வளர்ந்து வரணும், நீங்களும் அதே மாதிரி வளர்ந்து வரணும், அவங்கள மாதிரி நம்மளும் வளரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு உங்ககிட்ட இருக்கணும். சரியா? அதனால வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்க, சந்தோஷம். விட்டுறாதீங்க. சிலம்பத்தை மேலும் மேலும் நீங்க தான் வளர்த்து கொண்டு போகணும். இன்னைக்கு நாங்க இந்த அளவு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். ஆனா அடுத்து நடக்கக்கூடிய அந்த உலக சாம்பியன்ஷிப், அந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னா இன்னும் ஸ்டூடெண்ட் அதிகரிக்கணும். அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். சரியா? உங்களால மட்டும்தான் முடியும். வந்ததுக்கு, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.